நவ கிரகங்களில் முக்கிய கிரகமான சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைய இருக்கிறார். சனி பகவான் வக்ர பெயர்ச்சி மே 14ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 29ஆம் தேதி வரை அவர் தற்போது சஞ்சரிக்கும் மகர ராசியிலேயே பின்னோக்கி செல்கிறார். சனி வக்ரம் பெறுதல் என்றால் என்ன? சனி வக்ரமானால் என்ன பலன்களை கொடுப்பார்? கிரகங்களின் பெயர்ச்சியை மிகவும் உற்று நோக்கும் போது முக்கிய கிரகங்களான சனி, குரு ஆகிய பெயர்ச்சிகள் மிகவும் இன்றியமையாததாக பார்க்கப்படுகிறது. இவற்றில் மக்கள் மிக அச்சத்துடன் எப்படிப்பட்ட பலன் நம் ராசிக்கு உள்ளது என பார்க்க நினைக்கும் கிரகம் நீதி பகவான் என கூறப்படும் சனி பகவானாகும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மட்டுமல்லாமல் இவை வக்ர நிலை அடைந்தாலும் பலன்கள் மாறும். இவையாவும் ஜோதிடத்தில் மிக முக்கிய பங்காற்றுகின்றன. ஒவ்வொரு கிரகமும் அதன் பாதையில் சுற்றி வருகின்றன. அப்படி சுற்றி வரும்போது சூரியனுக்கு 5ஆம் இடத்தில் வரும்போது அந்த கிரகத்திற்கு வக்ர நிலை ஏற்படுகிறது. மேலும் 7ஆம் இடத்தில் வரும்போது அதி வக்ரமும், 9ஆம் இடத்தில் வரும்போது வக்ர நிவர்த்தியும் அடைகிறார்கள். சூரியனுக்கு முன் அல்லது பின் குரு பகவான் 15 பாகையில் இருக்கும்போது குரு வக்ர நிலையும், சனி பகவான் 17ஆம் பாகையில் இருக்கும்போது சனி வக்ர நிலையும் ஏற்படுகிறது. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி குரு பகவான் மார்ச் 30 முதல் மே 14 வரை அதிசாரம் பெற்று மகரத்திற்கு செல்லும் நிலையில் அதன் பின்னர் மே 15 முதல் ஜூன் 29 வரை வக்ர நிலை அடைந்து மீண்டும் தன் பழைய நிலையான தனுசு ராசிக்கு செல்வார். இந்த நிகழ்வுகள் 92 நாட்கள் நடக்கிறது. இந்நிலையில் சனி பகவான் மே 11ஆம் தேதி முதல் செப்டம்பர் 29ஆம் தேதி வரை தற்போது உள்ள மகர ராசியிலேயே பின்னோக்கி செல்கிறார். இதன் காரணமாக இதுவரை சனி பகவானால் பாதிக்கப்பட்டு வந்த ராசிகள் மிக நல்ல பலன்களை பெறப்போகின்றன. பண கஷ்டங்கள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கப் போகிறது. தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நிலை மாறி லாபம் பெறக்கூடிய சூழல் உருவாகும். நிதி நெருக்கடியில் சிக்கி தவிப்பவர்கள் நல்ல நிலை அடைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கி வசந்தம் வீசத் தொடங்கும். ஒரு ராசியில் சனி பகவான் பலம் குறைவாக இருந்தால் சனி வக்ர நிலையானால் குறைவான பலன்களும், சனி பகவான் பலம் பெற்றிருந்தால் நல்ல பலன்கள் மிகுதியாகவும் கிடைக்க செய்வார். சனி பெயர்ச்சியின் போது தான் செய்ய வேண்டிய, தான் தர வேண்டிய நீதி பலன்களை கொடுப்பார். அதுவே வக்ர நிலை அடையும் போது சனி பகவான் தரக்கூடிய பலன்கள் சற்று தாமதமாகும். அது நல்ல பலனாக இருந்தாலும் சரி, கெடு பலன்களாக இருந்தாலும் சரி, சற்று குறைவாகவே காணப்படும். சனி பகவான் மட்டுமல்லாமல் குரு, புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களும் வக்ர நிலை அடைகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகிறது, என்ன பலன்களை கொடுக்க போகிறது என்று துல்லியமாக கணித்து பெருமையுடன் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம்.
கடகராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த சனி பகவான் வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது, என்ன பலன்களை கொடுக்க போகிறது? மலர்ந்த முகத்துடன் அனைவரிடமும் மனம் விட்டு பேசும் நீங்கள் தயால குணம் கொண்டவர்கள். ஒரே நேரத்தில் பல வேலைகளை பார்க்கும் அசாத்திய திறமை கொண்டவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் அதிகார பதவியில் அமர்ந்தாலும் அடக்கமாக இருப்பீர்கள். தவறு செய்ய வாய்ப்பு இருந்தாலும் கூட அதை ஒருபோதும் செய்ய மாட்டீர்கள். இதுவரை உங்கள் ராசிக்கு எந்த வேலையும் செய்ய விடாமல் பல்வேறு தொல்லைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்து வந்தாரே சனி பகவான், இனி கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் இருந்த நிலை மாறி சாதகமாக முடிய போகிறது. சில வேலைகள் போராடி முடிக்க வேண்டியது இருந்ததே, இனி அது போன்ற நிலை இருக்காது. குடும்பத்தில் கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாமல் தவித்தீர்கள். நீங்கள் நல்லதே சொன்னாலும் அதை சிலர் தவறாக புரிந்து கொண்டார்கள். தொழிலில் முடக்கம், அதனை சமாளிக்க ஒரு கடன், அதனை அடைக்க மற்றொரு கடன் என்று உங்களின் கடன் பட்டியலும் நீண்டு கொண்டே போனதே. உங்களின் சுக லாபாதிபதியான சுக்கிரனின் பூராட நட்சத்திரத்தில் 24/2/2020 முதல் 17/7/2020 முதல் 20/11/2020 வரை சனி பகவான் செல்வதால் இந்த காலகட்டத்தில் பாதியிலேயே நின்று போன வேலைகளை விரைவாக முடிப்பீர்கள். மன உளைச்சல், மன அழுத்தம் விலகும். வீடு மாறும் யோகம் உருவாகும். வாகனம் வாங்கும் யோகமும் சிலருக்கு உருவாகும். தாயாரின் உடல்நிலை சீராகும். தாய்வழி உறவுகளால் ஆதாயம் உருவாகும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலன்கள் உருவாகும். ஆனால் புனர்பூசம் 4ஆம் பாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு சிறு விபத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 16/7/2020 மற்றும் 21/11/2020 முதல் 26/12/2020 வரை சனி பகவான் உங்களின் தன லாபாதிபதியான சூரியனின் உத்தராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் செல்வதால் உங்கள் பேச்சில் கம்பீரம் பிறக்கும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வகையில் உதவிகள் கிடைக்கும். உடலாரோக்கியம் திருப்தி தருவதாக இருக்கும். புனர்பூசம் 4ஆம் பாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலன்கள் உருவாகும். ஆனால் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். 17/7/2020 முதல் 16/9/2020 வரை பூராட நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரமாவதால் வாகனத்தை ஓட்டும் போது நிதானமாக இருக்க வேண்டும். கடந்த கால கசப்பான அனுபவங்களை நினைத்து இப்போதும் வருந்துவீர்கள். வீடுமனை வாங்கும் போது தாய் பத்திரத்தை சரிபார்த்து வாங்குங்கள். 2/5/2020 முதல் 16/7/2020 வரை உத்திராட நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ரமாகி செல்வதால் பண பற்றாக்குறையும் வீண் பழியும் அரசு காரியங்களில் இழுபறி நிலையும் உருவாகும். வாகனத்தை கவனமாக இயக்க வேண்டும். பழைய பிரச்சனைகளை நினைத்து அவ்வப்போது வருந்துவீர்கள். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் மிக பெரும் செலவுகளும் உங்களுக்கு காத்திருக்கும். பலமுறை கேட்டும் வராமல் இருந்த பாக்கி தொகைகள் உடனடியாக வசூலாகும். சந்தை நிலவரம் தெரியாமல் சரக்குகளை வாங்கி போட்டு சங்கடப்பட்டீர்களே, இனி மக்கள் ரசனைக்கேற்ப மாறுவீர்கள். தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தத்தை செய்வீர்கள். வியாபாரிகள் சங்கத்தில் பெரிய பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். பிரபலமானவர்களை பயன்படுத்தி விளம்பரம் செய்து கூடுதல் லாபமடைவீர்கள். கூட்டுத் தொழில் வளர்ச்சி அடையும். பங்குதாரர்கள், வேலையாட்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் நிராகரிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டீர்களே, இனி உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. ஒரு சிலர் எந்த வேலையிலும் நிலைக்காமல் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தீர்களே, இனி அதிக சம்பளத்துடன் நல்ல வேலையில் சென்று அமரப்போகிறீர்கள். எதிர்பார்த்தபடியே பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கப் போகிறது. வெகு நாட்களாக போராடிய சம்பள பாக்கியம் கைக்கு வரப்போகிறது. மேலதிகாரிகளுடன் இருந்த மோதல் நீங்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழக்கில் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். கணினி துறையில் அயல்நாட்டு தொடர்புடைய புதிய நிறுவனங்களில் நல்ல சம்பளத்துடன் வேலை வாய்ப்பு உருவாகும். கன்னி பெண்களுக்கு கசந்த காதல் இனிக்க தொடங்கும். திருமணம் கைகூடி வரும். உயர்கல்வியில் வெற்றி பெறுவீர்கள். விடுபட்ட பாடத்தை எழுதி தேர்ச்சி பெறுவீர்கள். தகுதிக்கேற்ப நல்ல வேலை உருவாகும். பெற்றோர் உங்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பார்கள். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். முதல் மதிப்பெண் பெறுவதற்காக கடுமையாக உழைப்பீர்கள். ஆசிரியர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். விளையாட்டு போட்டிகளில் பதக்கம் வெல்வீர்கள். கலைத்துறையினர் வாய்ப்புகள் எதுவாகினும் திறம்பட செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். வேற்றுமொழி வாய்ப்புகளால் புகழடைவீர்கள். வருமானம் உயரும். இந்த சனிப்பெயர்ச்சியில் ஒதுங்கியிருந்த உங்களை உற்சாகத்துடன் வசதி வாய்ப்புகளை பெருக்கி மற்றவர் மத்தியில் கௌரவமாக நடக்க வைக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி செல்வ செழிப்போடு செல்வாக்கையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். அனைத்து காரியங்களிலும் சராசரிக்கும் கூடுதலான வெற்றிகளை காண்பீர்கள். சேமிப்புகளை ஆதாயம் தரும் விஷயங்களில் முதலீடு செய்வீர்கள். திட்டமிட்டு சரியாக செயலாற்றுவீர்கள். கடினமாக உழைத்து லாபமடைவீர்கள். மனதை ஒருமுகப்படுத்தும் ஆற்றல் உருவாகும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீர்கள். சொத்து விவகாரங்களில் நிலவிய வில்லங்கங்கள் விலகும். சமூகத்தில் உயர்ந்த பதவிகளையும் பெறுவீர்கள். சிறிய முதலீட்டிலும் பெரிய வெற்றிகளை காண்பீர்கள். உடல் உபாதைகள் எதுவும் இருக்காது. உங்களின் தன்னம்பிக்கையின் அளவு அதிகரிக்கும். திறமைகள் பளிச்சிடும். குழந்தைகளை கண்டிப்புடன் வளர்ப்பீர்கள். அதே நேரம் அவர்களின் மகிழ்ச்சிக்காக சுற்றுலாவும் சென்று வருவீர்கள். பதற்றப்படாமல் உங்கள் செயல்களை செய்து முடிப்பீர்கள். ஒரு விஷயத்தில் கவனம் தேவை. உங்களின் நெருங்கிய நண்பர்களே உங்களை ஏமாற்ற முயற்சிக்கலாம். இதனால் மனதில் குழப்பங்கள் அதிகரிக்கும். முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொண்டு உங்கள் ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருங்கள். உங்களின் கருத்துக்களை அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். மற்றபடி கடினமான வேலைகளையும் சுலபமாக செய்து முடிப்பீர்கள். வருமானம் சீராக இருப்பதால் கடன்கள் ஏற்படாது. செய்தொழிலில் ஏற்படும் போட்டிகளை சாதுரியத்துடன் எதிர்கொள்வீர்கள். தெய்வ வழிபாட்டில் நம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். இதனால் அனாவசிய செலவுகளை தவிர்த்து முக்கியமான செலவுகளை மட்டும் செய்வீர்கள். நூதன வாகனம் வாங்கும் யோகம் உருவாகும். எதிர்பாராத பயணங்களால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறுவீர்கள்.
உத்தியோகஸ்தர்கள் கடுமையாக உழைத்தாலும் அதில் மேலதிகாரிகள் குற்றம் காண வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இதனால் பிரச்சனைகளை சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூரில் சில காலம் தங்கி பணியாற்ற வேண்டிய சூழல் உருவாகும். அலுவலகத்தில் கடன் கிடைத்து வாகனம் வாங்கும் யோகமும் பலருக்கு அமையும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எந்த குறையும் ஏற்படாது. ஆனாலும் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை கலந்தாலோசித்த பிறகே செய்யவும். தேவைக்கேற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்கவும். அதே சமயம் சந்தைகளில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயித்து லாபமடைய நிறைய வாய்ப்புகள் உள்ளன. அரசியல்வாதிகள் அனைவரையும் அரவணைத்து செல்வீர்கள். கட்சி மேலிடத்தில் கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற காண்பீர்கள். உங்களின் மறைமுக எதிரிகளை இனம் கண்டு ஒதுக்குவீர்கள். அதே சமயம் கட்சியில் முக்கிய பிரமுகர் யாரிடமாவது மனக்கசப்பு உருவாகலாம். இதனால் பிறருடன் பேசும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பேசுங்கள். கலைத்துறையினருக்கு அனுகூலமான திருப்பங்கள் உருவாகும். பாராட்டும் பணமும் உங்கள் உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் நட்புடன் பழகுவார்கள். அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும். ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து மகிழ்வீர்கள். அதே நேரம் சோம்பலுக்கு இடம் கொடுக்காமல் உங்கள் காரியங்களை செய்வீர்கள். பெண்மணிகள் இல்லத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கணவரிடம் பாசத்தோடு பழகுவீர்கள். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். தேவையற்ற கவலைகள் சிலருக்கு தோன்றலாம். மனதை கட்டுப்படுத்த யோகா, தியானம் போன்றவற்றை செய்யுங்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறங்கள் வெள்ளை மற்றும் இள நீலம். ராசியான எண்கள் 1 மற்றும் 2. ஓம் ஸ்ரீ கர்ப்பாயை நமக என்னும் மந்திரத்தை தினமும் காலையில் 6 முறை கூறி வாருங்கள். தினமும் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று வேப்பிலையை சமர்ப்பித்து வழிபட்டு வர பொருளாதார தேக்க நிலை மாறும். சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எல் தீபமேற்றி வணங்கி வாருங்கள். சிவபெருமானை சனிக்கிழமைகளில் வணங்கி வாருங்கள். இந்த சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் அற்புத பயிற்சியாக இருக்கும்.